உனக்குன்னு ஒரு சுய அறிவு கிடையாதா?
அப்படிலாம் இல்லையே.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டா நைன்த் ஸ்டாண்டர்டா? என்ன what is your qualification?
ஆட தெரியல உடனே. Thank you.
ஆடி காட்டவா?
Thank you. உடஞ்சு.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம VJ Parvathy அவர்களுக்கு என்னதான் பிரச்சனையே தெரியல மக்களே. எப்பா சொன்னதே சொல்லி சொல்லி காதுலாம் வலிக்குதுங்க. லைவ் பாக்குறவங்களுக்கு தெரியும். ஒரு விஷயத்த அவங்க எடுத்து பேசுறாங்கன்னா அதை அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 100 வாட்டி சொல்லி காமிக்கிறாங்க. அவங்களோட கேரக்டரே இப்படிதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஹெட் வெயிட்டா இருக்காங்க. இன்னொரு விஷயம், அவங்களால வந்து தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அதே வந்து வெற்றி கிடைச்சா மட்டும் ஆ ஓஹோன்னு கொண்டாடுறாங்க. பட் ஆனா தோல்வியும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அவங்களால ஏத்துக்கவே முடியல. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் தப்பு, அவங்க பண்றதெல்லாம் வந்து சரியில்லை, அவங்க தான் வந்து இந்த வீடு வந்து 17 பேருமே வந்து என்னை வந்து ஆப்போசிட்ல வந்து நிக்க வச்சு என்னை தோக்கச்சிட்டாங்க, அவங்களால தான் நான் தோத்தேன் அப்படின்னு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அதுவே ஜெயிச்சா அப்படி ஒத்துக்க மாட்டாங்க, நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்றாங்க. இது எந்த வகையில நியாயம் எனக்கு ஒன்றும் புரியல. என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் கொடுத்த மாஸ்க் டாஸ்க்ல ரவுண்ட் 1 and 2 முடிஞ்சிச்சு. ரவுண்ட் 1 நடக்கும்போது மறுபடியும் பிக் பாஸ் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இதுதான் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்கவுங்க கையில, அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸும் சரி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸும் சரி, அவங்க எடுத்த போட்டோஸ் அந்த இது வந்து அவங்க கையிலேயே வச்சுக்கிறாங்க. அதாவது இவங்களுக்குள்ள பேரம் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீ இதை வச்சுனா நான் இதை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்டா ஒரு போட்டோ மட்டும் நிக்குது, அது நம்ம VJ Parvathy இதும் கெமிதும். அப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம சபரி அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரி நாங்க வந்து இந்த வாட்டி VJ Parvathy உள்ள வச்சிரோம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல, அடுத்த வாட்டி வரும்போது யார் எங்க கையில இருந்தாலும் அப்போ வந்து நீங்க வந்து எங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வந்து ஒரு டீலிங் போடுறாங்க. அந்த டீலிங் வந்து ரெண்டு ஹவுஸ்மேட்ஸுமே வந்து அக்செப்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் நம்ம கெமி வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எலிமினேட்டும் ஆயிடுறாங்க. இது வந்து VJ Parvathy தான் ஃபுல்லா பிளான் போட்டது, கெமியை வந்து கொடுக்க கூடாது, கெமி வந்து உள்ள போயிட்டானா நம்மளுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கும், ஏன்னா வந்து அவ ரொம்ப ஸ்ட்ராங்கா விளையாடுவா அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அது மேட்ரு கிடையாது. கெமி உங்களை வந்து ஹர்ட் பண்ணாங்க போன டாஸ்க்ல, அதனால வந்து இப்ப நீங்க வந்து கெமியை உள்ள போடாம எல்லாரோட மைண்டையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க. அது உங்க கேம், அது உங்க கேம் கரெக்டா தான் இருக்கு. பட் ஆனா நீங்க வந்து தோக்கும் போது மட்டும் அது வந்து தப்பான கேம். அது எதனால சொல்றேன்னா, செகண்ட் ரவுண்ட்லயே அதே மாதிரி தான் எல்லாத்தையும் போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம VJ Parvathy மட்டும் சபரி வந்து கையில வச்சிருக்காரு. போன வாட்டி நாங்க விட்டு கொடுத்துட்டோம், இந்த வாட்டி நீங்க தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து VJ Parvathy வந்து தூக்கி போட்டாங்க. அதனால வந்து VJ Parvathy சமகாண்டாயிட்டு நம்ம சபரியை வந்து ஏண்டா இப்படி நம்ப வச்சு ஏமாத்துறியடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம VJ Parvathy கிளியரா ஒரு கேம் பண்ணாங்க. சபரியை வந்து ஒரு லவ் கண்டென்ட் எடுத்துன்னு வந்தாங்க. சபரி I love யூடா, I love யூடா, N photo உள்ள வச்சடா அப்படின்னாங்க. சபரி சீப்போ அப்படின்ட்டா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே. அதுக்கப்புறமேட்டு ஒரு காம்ப்ரமைஸ் அவங்களுக்குள்ள வந்து அதுக்கப்புறமேட்டு அந்த போட்டோ உள்ள வச்சாப்லன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் சபரி ஒரு சொல்லியிருப்பாப்ல, உன்னை லவ் பண்றதுக்கு இங்க இருக்கிற ஸ்விம்மிங் பூலுக்கு பதிலாக கிணறு இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லும் போதே அப்ப குச்சிட்டு இருப்பியாரா அப்படின்னு நம்ம VJ Parvathy கேட்கும்போது இல்ல உன்னை தள்ளி விட்டுட்டு இருப்பா அப்படின்னு இருப்பாப்ல. அது வந்து அல்டிமேட்டா இருந்தது. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சுட்டு உள்ள போகும்போது நம்ம VJ Parvathy என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாரும் வந்து என்ன டார்கெட் பண்றாங்க, எல்லாரும் வந்து என்ன டார்கெட் பண்ணி தான் வெளியே எடுத்துட்டாங்க அப்படிங்க. அப்ப முதல்லயே அவங்க டார்கெட் பண்ற மாதிரி தான் உங்களை வந்து உள்ள வச்சிருக்க மாட்டாங்களே, வெளியே தானே அமைச்சிருப்பாங்க. அப்படி பார்த்தா கெமி தானே வெளியே அனுப்பணும் நீங்க பிளான் போட்டீங்க. அப்ப கெமி வெளியே போயிட்டாங்க, அப்ப நீங்க மட்டும் உள்ள இருந்தீங்க. அப்ப அது யாரு கெமியை டார்கெட் பண்ணது? நீங்க தானே, உங்க டீம் தானே டார்கெட் பண்ணி வெளியே அனுப்பிச்சது. அதை என்ன சொல்றது, எல்லாரும் வந்து கெமிக்கு ஆப்போசிட் நின்னாங்கன்னு சொல்ல முடியுமா? கெமி ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போயிட்டாங்களா, போக வேண்டியது தானே. அதை விட்டு தோத்ததை ஒத்துக்க முடியாம ஒரு மாதிரி எல்லாரையும் ட்ரிகர் பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் உள்ளேயும் போயிட்டாங்க. அப்போ நம்ம துஷார் வந்து வெளியே நின்னுட்டு இருக்காப்ல. அப்போ வந்து நம்ம VJ Parvathy கேக்குறாங்க, ஏன் என் போட்டோ மட்டும் மேல அடுக்குற, அந்த லைன்ல வந்து என் போட்டோ மேல அடுக்கணும்னா சபரி எல்லாம் போயிட்டு ஹைட்டா இருக்கிறீங்க, நீங்க எல்லாருமே போயிட்டு மேல வந்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணதான் நான் தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க வேற மாதிரி. இந்த பக்கம் தான் பேச முடியல, ஏன்னா வந்து அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் போட்டாங்க, அதனால அது வந்து போயிடுச்சு. இப்ப இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க, நீ வந்து பயாஸ்டா இருக்க, நீ வந்து பயாஸ்டு கேப்டனு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் வந்து ஃபுல்லா வந்து திருப்பி விட்டாங்க நம்ம VJ Parvathy. அப்ப வந்து நம்ம எஃப்ஜே வந்து வெளியே உட்காந்துருந்தாரு, பேசாத கம்னு விடுவாங்க பாட்டு பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்க உள்ள போயிட்டாங்க. அப்ப நம்ம மறுபடியும் துஷார் வந்து உள்ள போறாரு, நிக்கிறாரு. அப்போ வந்து நம்ம VJ Parvathy வந்து உனக்கு என்ன வயசு ஆகுது, உனக்கு என்ன ஏஜ், மெச்சூரிட்டியா எதனா பிஹேவ் பண்றியா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்ன வயசானா உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு துஷார் ஆனா உண்மையிலங்க கூலா ஹேண்டில் பண்ணிட்டு போனான். VJ Parvathy என்ன பேசினாலும் கூலா நின்னு கேட்டு போனான். இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, எடுப்பார் கைப்புள்ள நீ, அது எல்லாரும் சொல்றதான் கேக்குறேன், அந்த வீட்டுல 17 பேர் சொல்றதுதான் கரெக்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மட்டும் தனியா அந்த இடத்துல அவங்க ப்ரொஜெக்ட் பண்றது என்னன்னா, அவங்க வந்து தனியாளு, மீதி அந்த 17 பேர் வந்து அவங்க கார்னர் பண்றாங்க. சிம்பத்தி கேம் அது வந்து போன வாட்டி சௌந்தர்யாவுக்கும் நடந்தது. ஸ்டார்டிங்ல வந்து எல்லாரும் சௌந்தர்யாவை கார்னர் பண்ணோடனே சௌந்தர்யாவுக்கு ஒரு ஃபேம் கிடைச்சது. அதே மாதிரி அர்ச்சனா எல்லாரும் கார்னர் பண்ணோடனே அர்ச்சனாவுக்கு ஒரு ஃபேம் கிடைச்சி ஜெயிச்சாங்க. இதனால அந்த ஒரு கேம் வந்து இங்க ஆடணும்னு பாக்குறாங்க. பட் ஆனா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, நம்ம துஷார் கிட்ட நீ 9th standard படிக்கிற மாதிரி பிஹேவ் பண்ற, உனக்கு வந்து மூளை இல்ல, 9th standard படிக்கிறவனுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கோ அதான் உனக்கு இருக்கு அப்படின்ட்டு நீங்க மட்டும் ஒருத்தர் வந்து, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க தப்பா, அது தப்பு இல்ல. மத்தவங்க வந்து உங்களை வந்து எதனா ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அது தப்பு. இந்த ஹவுஸ்மேட்ஸ், அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து எனக்கு அகேன்ஸ்டா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றீங்க. என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. அது மட்டும் இல்லாம எடுப்பார் கைப்புள்ள எடுப்பார் கைப்புள்ளன்னு குத்தி குத்தி காமிச்சுனே இருக்கீங்க. இது வரைக்கும் 100 வாட்டி சொல்லியிருப்பீங்க அந்த வார்த்தையை. அந்த பையன் எதனா சொன்னானா உங்களை எதனா ஒரு வார்த்தை திட்டினானா நீங்க எதனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே போனான். அப்போ நீங்களாம் வயசுல கொஞ்சம் பெரியவங்க தானே, மெச்சூரிட்டியா பிஹேவ் பண்ணணும் தானே. அந்த ஒரு இதுவே இல்லைங்க அவங்க கிட்ட. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பையனை வந்து என்னென்னலாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க. அவன் வந்து கூலா ஹேண்டில் பண்ணா. அதுக்கப்புறமே இன்னொரு விஷயம் சொன்னான், ஆட தெரியாம நீங்க வந்து வெளியே வந்துட்டதுக்கு என்ன வந்து பிளேம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆடி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆடிலாம் காமிக்கிறாங்க. ஓவரா செம்ம ஓவரா வந்து விஜே பார்வதிக்கு வந்து ஹெட் வெயிட். அது மட்டும் இல்லாம கூட நம்ம திவாகர் வந்து ஜிங்சாங்க. அவங்களாம் போயிட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் திவாகர் வந்து நான் அவங்க கிட்ட வந்து மதுரைக்காரங்களுக்கான அந்த திமிரா பாக்குறேன், அவங்களா வந்து இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு வந்து சொல்லும் போது நம்ம வினோத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏ மதுரை கிதுரை எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க பேசாத, என்ன ஊரை வச்சு இங்க வந்து சண்டை கிரியேட் பண்றியா, என்ன எப்ப பார்த்தாலும் மதுரைக்காரங்க மதுரைக்காரங்க சீன் போட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சாரு. VJ Parvathy இப்படியே பண்ணிட்டே இருந்தாங்கன்னா, நான் VJ Parvathy ஒரு சில இடத்துல எல்லாம் சப்போர்ட் பண்றேன். அது ஏன்னா அவங்க வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. இந்த வீட்டுல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து பெருங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க. பட் ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்றது, ஒருத்தன் துஷாருன்றவன் அவன் பாட்டுன்னு அவனோட கேப்டன்சியை வச்சுட்டு அவன் பாட்டுன்னு வேலையை பார்த்துட்டு இருக்கான். அவனை போய் நீ எதுக்கு கிண்டல் பண்ற? அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து லைன்ல அடுக்கிறது வந்து பிக் பாஸ் சொன்னாரு, அவன் எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் அடுக்குறான் வீட்டு தள்ளன்ற ஒரே ஒரு ரீசன்னால. அதுல வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் சூப்பர் டீலக்ஸ் வந்து மேல வச்சிருக்காங்க, மீதி பேர்லாம் கீழே வச்சிருக்காங்களே. அப்ப அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியல. அவன் ஏதோ ஒன்னு அடிக்கணுமே அடிக்கிட்டு வந்திருக்கான் டக்கு டக்குன்னு சொல்ல உடனே அதை வந்து நீ பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு வர. ஆனா உண்மையிலே லைவ்ல பார்த்த வரைக்கும் அதை வந்து யாரும் வந்து செட் பண்ணிலாம் வந்து அவங்களுக்கு மேல அடுக்கலங்க. இதுதான் உண்மை.
நெக்ஸ்ட் அவங்க வீட்டு தலைன்ற ஒரு பொசிஷனுக்கு மதிப்பே தர மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து அந்த வீட்டு தலையை வந்து அவங்க பிக் பாஸே மதிக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. வீட்டு தலைன்ற பொசிஷனை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ என்ன பெரிய தமிழ்நாட்டுக்கே தலையா அப்படின்லாம் கேட்டு ஒரு மாதிரி அந்த பையன் என்னென்னலாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துறாங்க. அவங்க என்னென்ன வார்த்தை கேட்டாங்கன்னா, எடுப்பார் கைப்புள்ள, நீ 17 பேருக்கும் சப்போர்ட் பண்ணி என்னை வந்து அகேன்ஸ்டா நின்று பேசுற, பயாஸ்டு. அதுக்கப்புறமேட்டு நைன்த்து படிக்கிறவனுக்கு தான், நைன்த்து படிக்கிறவன் அளவு தான் உனக்கு மூளை இருக்கு, உனக்கு மூளை இல்லை, மென்டலு. அதுக்கப்புறமேட்டு லூசு மாதிரி பேசாத என்கிட்ட வந்து. அதுக்கப்புறம் நீ வந்து தலை நினச்சின்னு சுத்தாத, இந்த இந்தியாவுக்கே தலைன்னு அப்படின்னு நினச்சின்னு சுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்னலாம் பேசி அடிக்க முடியுமோ அடிச்சிட்டாங்க. ஆனா அந்த எடுப்பார் கைப்புள்ளைய மட்டும் 100 வாட்டி சொல்லிட்டாங்க. இதே மாதிரி VJ Parvathy பண்ணிட்டே இருந்தாங்கன்னா நிறைய ஹேட்டர்ஸ் தான் கிரியேட் ஆகும். நீங்க கண்டென்ட் கொடுக்குறீங்க ஓகே தான், பட் ஆனா இந்த வீட்டுல சர்வே பண்ணணும்னா நீங்க வந்து ஆர்டிபிஷியலா ஒரு விஷயம் பண்ண முடியாது, நேச்சரா ஒரு விஷயம் பண்ணுங்க, அவ்வளவுதான் என்ன பொறுத்த வரைக்கும். சும்மா ஒருத்தர் வந்து குத்தி காமிச்சு அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பானவங்களா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதான் பெரிய தப்பு. இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து உங்களுக்கு அகேன்ஸ்டா நிக்கிறாங்கன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அதே மாதிரி கனி பண்ற சில விஷயங்களும் வந்து அப்படிதான் இருக்கு. கனி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட்லேயே வந்து VJ Parvathy எடு, VJ Parvathy எடுன்னு சொன்னாங்க. அதாவது அந்த போட்டோ எடுத்து ஒழிக்க வைங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அவங்க வந்து VJ Parvathy டார்கெட் பண்ணாங்க, அதான் உண்மை, ஓகேவா? அதையும் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. நீங்க வந்து கெமியை டார்கெட் பண்ணீங்க, அவங்க வந்து உங்களை டார்கெட் பண்ணாங்க. பட் ஆனா உங்களது வந்து உள்ள வச்சாங்க, அது நியாயமா வச்சாங்கல்ல, அப்ப வந்து சிரிச்சிங்கல்ல, அதுக்கப்புறமேட்டு உடனே உங்களை வந்து தூக்கின உடனே ஐயோ என்னை தூக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பயாஸ்டு அன்பயாஸ்டுன்னு சொல்லி ஒரு கேம் ஆடுறீங்க. அது என்ன பொறுத்த வரைக்கும் தவறான செயல். VJ பார்வதியோட செயலை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்க வந்து துஷாரா இவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க, இப்படிலாம் பேசலாமா இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும்? எனக்கு அது புரிய மாட்டேங்குது மக்களே. அதை நீங்களே கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி இருக்காங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.